ஆண்டவரே கேளும், மன்னியும், கவனியும், தாமதியாமல் செய்யும். இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலம் எட்டு யூனியன் பிரதேசத்திலும், தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் மற்றும் உலகின் பல நாடுகளிலும் ஒரே நாள் ஓர் இரவு ஒருங்கிணைந்த திறப்பிலே பனிரெண்டு மணி நேர முழு இரவு ஜெபம் மற்றும் துதி ஆராதனை.
இந்த மார்ச் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, வருகிற வெள்ளிக்கிழமை வந்து பன்னிரண்டு மணி நேரம் முழு இரவு ஜெபம் தேவனுடைய கூடாரத்தில் நடைபெறும். பன்னிரண்டு மணி நேரம் கா சாயங்காலம் ஆறு மணிக்கு ஜெபம் ஆரம்பிக்கும். அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும் முழு இரவும் தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம். தேவ பிள்ளைகள் திறப்பில் நின்று மன்றாடி ஜெபிக்கணும். எல்லாரும் ரட்சிக்கப்படணும். பாவ சாபத்திலிருந்து மக்கள் விடுதலை அடையணும். எல்லாருடைய குடும்பமும் சுபிட்சமா இருக்கணும். அதுக்காகத்தான் ஜெபிக்க போகிறோம். இதே நேரத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டத்திலும் முழு ராத்திரி ஜெபம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பாஸ்டர்மார்கள் சபைகளில் ஒன்று கூடி எல்லாரும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். இந்தியா முழுவதும் இருபத்தெட்டு மாநிலத்திலும் அதே நாளில் ஜெபம் நடக்க போகிறது. இருபத்தெட்டு மாநிலத்திலும் முழு இரவு ஜெபம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எட்டு யூனியன் பிரதேசத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இலங்கை தேசம், மலேசியா, சிங்கப்பூர் வளைகுடா நாடுகள், கனடா தேசம் என்று பல தேசத்திலும் அதே நாளில் மார்ச் ஒன்றாம் தேதி உலகம் முழுவதும் ராத்திரி பன்னெண்டு மணி நேரம் ஜெபிக்க போகிறோம். இதற்காக விவரங்கள் தெரியணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. சார் கார்த்திக் கமாலியேல் அவங்க தான் இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு தேவ மனிதர், எழுப்புதல் தரிசனமுள்ள தேவ மனிதர். இரவு பகலாக பிரயாசப்பட்டு செய்கிறாங்க. அவங்களோட நம்ம எல்லாரும் இணைந்து செய்கிறோம். நீங்கள் நாலு மாவடியில் பங்கு பெறணும்னா இங்கே வந்து பங்கு பெறலாம். உங்கள் பகுதியில் நடக்கிற இடங்களில் நீங்கள் பங்கு பெற்று ஜெபிக்கலாம்.